ஏயா குடிம வந்தது அரை மைல் போயிட்டு உங்க அம்மா எத்தனை கிலோ இருக்கியா எனக்கு என்னயா உனக்கு என்ன வேணாம் அண்ணாது எங்க அம்மா அரை கிலோ கறி வேணு சொன்னாங்க அக்கா முந்திட்டு வந்துட்டாங்க அதான் அப்படின்னா உனக்கு நாளைக்குதான் கறி கிடைக்கும் துட்ட குடுப்பா இந்தாப்பா நல்ல கறியா ஒரு அரை கிலோ தம்பிக்கு போடு

ஒண்ணும் போதையா ட்ரான்ஸ்பர் போட்டிருக்கல அப்புறம் என்ன வெளிய வந்து வாங்கிக்கிறது இப்படி யாராவது பார்த்தா கண்ணு போட்டு அம்பா சொல்லிருக்காங்க பெரிய மண்மத சேரு வலியுது இப்ப வேஸ்ட் வேண்டாமா தூக்கி போடுங்க பிடிச்சுக்கிறேன் நீங்க கொஞ்சம் திரும்பிக்கீங்க நான் வேட்டி கட்டிக்கணும் பொண்ணா பொறுக்க வேண்டிய ஆளா ஆனா பிறந்துட்டேன் உன் பின்னாடி வேற நான் சுத்துறேன்

ஐயோ உடைச்சுடுวะ போடா ஜெல்ல பாளாமணி திமுரா திட்டினும் மாரியாதேலமே பேசலே கோபரே உன்ன உன்னம்மா என்னம்மா என்ன அம்மா பாளாமணி பொழுது உங்க உங்கrangle பெருசா போச்சு என்ன நடந்துது யாரை கேக்குறீங்க வயசு கொண்ணே எங்க đi ஊர் சுத்தறேன்னு கேட்டா நான் விட்டு வரேடா போறதுக்கு பேர் சொல்லி மறைக்க பேர் கொண்டு இவனை கேளுங்க டேய் அது வந்து வந்து எனக்கு எதுக்குமே தெரியாதுங்க வரை கொளந்தே வர வர ওই வாய் நீளது

பொ செவக்கு திலையும் பொன்னு ரத்தினமே உன்ன பார்த்தா கூலுங்கு தடியும் கண்ணுறத்தினமே ஆ தோறும் கொடிக்காலா அரும்பரும் பாவத்திலையா பொட்டாசவக்கு திலையும் பொன்னு ரத்தினமே உன்ன பார்த்தா குலுங்கு தடியும் கண்ணுறத்தினமே தோறும் என் தோட்டத்தில் கத்திரிக்காய் படிக்கிறது ஒவ்வொரு நாளும் தூக்கி போட்டு மெரிச்சு மரியாதை எப்படியே வந்துரு அடிக்குமா யாரு அ யாரு எம்எல் அடிச்சது தெரியலையே பொம்மை அங்கிருந்த சோழக்காட்டு காட்டு பொம்மை இங்க எப்படி வந்துச்சு பொம்மை ஆடுது! இது பொம்மை தானா இதுல என்னமோ இருக்கு பாருமா

என்னையா மறைக்கிற நான் மறைக்கிறேங்க பார்வையா ஆமா இதெல்லாம் என்ன பூசினிக்கா பார்த்தா எப்படி தெரியுது

வேற ஆளை பாரு வேற ஆளை பாருங்களேன் பெரிய அடிகள் அதுக்குன்னு சந்தையில் தானா இதெல்லாம் தனியா கேட்டுக்கல என்ன என்ன எங்க மூலம் ஆயிரம் இருக்கும் நான் அடிப்படை வில்ல உங்களுக்கு என்ன போறேன்